எம்மை வாழ வைத்தவர்களை மறக்கலாமா? நாம் யார் யாரையெல்லாம் தலைவர்கள் என்று கொண்டாட வேண்டும்? இந்த மண்ணையும் மக்களையும் வாழ வைத்தவர்களை தானே. அதனால்தான் நல்லையா மாஸ்டர், தேவநாயகம், ராஜதுரை, ராஜன் செல்வநாயகம் போன்ற தலைவர்களை இன்றைய தலைமுறைக்கு மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. நல்லையா மாஸ்டர் அவர்கள் பெயரின்றி கிழக்கிலங்கையின் அரசியல் வரலாற்றை யாரும் எழுத முடியாது. இத்தனைக்கும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரையான வெறும் பதிமூன்று வருடங்கள் மட்டுமே அரசியல் அதிகாரத்தில் இருந்தவர்.
உந்தன் தேசத்தின் குரல் தொலை தூரத்தில்.
ஆனால் சட்டசபை மற்றும் பாராளுமன்ற உறுப்பினராகவும் கல்வி, சுகாதாரம், தபால் துறை போன்றவற்றின் பிரதி அமைச்சராகவும் அவர் இருந்த காலங்களில் ஆற்றிய பணிகள் சொல்லி மாளாதவையாகும்.
செவியில் விழாதா?
இன்று கிழக்கு பல்கலைக்கழகமாக இருக்கும் முந்தைய வந்தாறுமூலை மத்திய மகாவித்தியாலயம் மட் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை இன்று நமது மண்ணில் காணப்படும் அநேகமான பாடசாலைகள் போன்றவற்றின் ஸ்தாபகரும் அவரேதான். தொழில்துறை சார்ந்து அவர் எடுத்த கடின முயற்சியால் தான் கரடியனாறு விவசாய பண்ணையும் வாழைச்சேனை காகித ஆலையும் உருவாக்கப்பட்டது. அது மட்டுமன்றி அவரால் தான் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை போன்றவை நவீனமயமாகியதோடு மட்டக்களப்பிற்கு நேரடி தொலைபேசி வசதி அறிமுகம் போன்றவையும் எமக்கு கிடைத்திருந்தது. சுருங்கச் சொன்னால் மட்டக்களப்பு தமிழகத்துக்கு முகவரி தந்ததே நல்லையா மாஸ்டர்தான் என்றால் அது மிகையாகாது.
சொந்த வீடுன்னை வாவென்று அழைக்குதடா தமிழா.
கே டபிள்யூ தேவநாயகம் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சராகவும் நீதி அமைச்சராகவும் கடமையாற்றி கே டபிள்யூ தேவநாயகம் அவர்களே கிழக்கு பல்கலைக்கழகத்தின் ஸ்தாபகராவார். களுவன்கேணி தேவாபுரத்தில் ஒரு மாபெரும் நெல் பதனிடும் ஆலையை அமைத்தார். கும்புரு மூலையில் அரச அச்சக கூட்டுத்தாபனத்தை அமைத்து மிக பிரம்மாண்டமான அச்சு இயந்திரங்களை பொருத்தும் பணிகளை ஆரம்பித்த போதிலும் யுத்த சூழல் காரணமாக அது கைகூடவில்லை. சொல்லின் செல்வர் ராஜதுரை அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது வரை மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற பிரதிநிதியாக தொடர் பணியாற்றியவர். அவர் இறுதி பத்தாண்டுகளில் இந்து சமய, கலாச்சார, தமிழ்மொழி அமுலாக்கல் மற்றும் பிரதேச அபிவிருத்தி அமைச்சராக பணியாற்றியதன் விளைவாக நமது மண் பாரிய அபிவிருத்தியை கண்டது.
மட்டக்களப்பு நகரில் வெறும் குப்பை மேடாக கிடந்த இடத்தில் ஒரு புதிய பஸ் நிலையத்தை உருவாக்கினார். நகர சபையாக இருந்த மட்டு நகரை மாநகர சபையாக தரமுயர்த்தினார். புளியந்தீவை சுற்றி வரும் வாவிக்கரையை அழகுபடுத்தும் வேலை திட்டங்களை அறிமுகம் செய்தார். புதிய தபாலக கட்டட தொகுதியை உருவாக்கினார். முற்றவெளியை முறையான மைதானமாக சீரமைத்து வெபர் ஸ்டேடியத்தை கட்டினார். நகர்ப்புற தொழிலாளர்களின் நலன் கருதி புகையிரத நிலையத்தை சுற்றி காடு மண்டி கிடந்த அரச காணிகளை ஏழைகளுக்கு பகிர்ந்தளித்து வீடமைத்து இருதயபுரம் போன்ற புதிய கிராமங்களை உருவாக்கினார். அனைத்துக்கும் மேலாக முத்தமிழ் வித்தகருக்கு மணிமண்டபம் அமைத்து தேசிய வீரர் எனும் அரசு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்தார். அது மட்டுமின்றி விபுலானந்தர் பெயரிலே மட்கல்லடியில் மாபெரும் இசை நடன கல்லூரியை உருவாக்கினார். அதுவே இன்று விபுலானந்தா அழகியற் கற்கை நிறுவனம் என நிமிர்ந்து நிற்கின்றது.
தேசத்தின் குரல் தொலை தூரத்தில்.
ராஜன் செல்வநாயகம் இவர்களைப் போலவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு வரை ஒரே ஒரு தடவை மட்டுமே பதவி வகித்து அழியா புகழை பெற்றவர்தான் ராஜன் செல்வநாயகம் அவர்கள். இவர்கள் காலத்தில் நீர்ப்பாசனம் மற்றும் விவசாயம் தொடர்பான பல அபிவிருத்திகளை ஏற்படுத்தினார். குறிப்பாக படுவான்கரையையும் மாநகரத்தையும் இணைக்கும் வலையிரவு பாலம் இவரால் தான் கட்டப்பட்டது. இத்தனை தூரம் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் சேவையாற்றிய அனைவரையும் நாம் இன்று மறந்து வருகின்றோம். ஏன் மறந்து வருகின்றோம் என்பதை விட மறக்கடிக்கப்படுகின்றோம் என்பதே உண்மையாகும். இதற்கு காரணம் என்ன? இவர்கள் அனைவரையும் துரோகிகள் என்றும் அரசின் கைக்கூலிகள் என்றும் இருட்டடிப்பு செய்தவர்கள் யார்? இந்த மண்ணுக்கு ஒரு செங்கல்லை தானும் தங்களின் பெயரில் விட்டுச் செல்லாதவர்களை தலைவர்கள் என்றும் தந்தை என்றும் கொண்டாடும் நாம் இந்த மண்ணை வாழ வைத்தவர்களுக்காக ஒரு சிலை எழுப்பியுள்ளோமா? இனிவரும் காலங்களிலாவது சிந்தித்து செயலாற்றுங்கள் மக்களே.